ஆண்டுதோறும் சென்னை மெரினாவில் நடக்கும் படுகொலை செய்யப்பட்ட ஈழத்தமிழர்களுக்கான நினைவேந்தல் கூட்டம் இந்த ஆண்டு காவல்துறையால் தடுத்து நிறுத்தப்பட்டது. இலங்கையில் படுகொலை செய்யப்பட்ட தமிழர்களுக்காக ஒவ்வொரு ஆண்டும் சென்னை மெரினாவில் நினைவேந்தல் கூட்டம் மே பதினேழு இயக்கத்தால் நடத்தப்படுவது வழக்கம். ஆனால் இவ்வாண்டு இதை நடத்த அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் தடையையும் மீறி அப்பகுதியில் குவிந்த மே பதினேழு இயக்கத்தினர் மற்றும் தமிழ் அமைப்புகளைச் சேர்ந்தவர்களை காவல்துறை குண்டுக்கட்டாக தூக்கிச் சென்று கைது செய்தது.
உரிமை அஞ்சலி செலுத்துவது, அந்த அஞ்சலி செலுத்த உரிமை மறுக்கின்ற காவல்துறை. எடப்பாடி அரசை வீழ்த்துவோம், பாரதிய ஜனதா கட்சி அரசை வீழ்த்துவோம். எடப்பாடி வீட்டுக்கு செல். எடப்பாடி மோடியின் கைக்கூலி, மோடியின் கைக்கூலி, எடப்பாடியை வெளியே போ. இந்த காவல்துறை அதிகாரி, காவல்துறை அதிகாரி சிவகுமார், சிவகுமார் என்கின்ற அதிகாரி வன்மமாக அடித்தார், மோசமான வார்த்தை பேசி அடித்தார். அந்த சிவகுமார் என்ற அதிகாரி தமிழினே கிடையாது. இந்த காவல்துறை மோடியின் காவல்துறை, தமிழர்களுடைய விரோதமான காவல்துறை. எடப்பாடி அரசுக்கு எதிரான போராட்டத்தை மே பதினேழுக்கும் செய்யும். தமிழீழம் வெல்லட்டும், விடுதலை புலிகள் வெல்லட்டும், விடுதலை புலிகள் வெல்லட்டும், தமிழீழம் வெல்லட்டும், விடுதலை புலிகள் வெல்லட்டும், ஈழ விடுதலை வெல்லட்டும், ஈழம் வெல்லும். எங்களுடைய உரிமை. எடப்பா எடப்பாடி அரசை வீழ்த்துகின்ற வேலையை நாங்கள் செய்வோம். விநாயகர் விநாயகர் சதுர்த்திக்கு அனுமதி தரக்கூடிய காவல்துறை இங்கே எல்லாத்துக்கும் மறுக்கிறது.
கடந்த ஆண்டு வரை அமைதியான முறையில் நடைபெற்று வந்த நினைவேந்தல் கூட்டத்திற்கு இப்போது அனுமதி மறுக்கப்படுவதற்கு தமிழக அரசை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் பாரதிய ஜனதா அரசே காரணம் என்பதே கைது செய்யப்பட்டவர்களின் போர்க்குரலாக உள்ளது.
தமிழருடைய உணர்வை நசுக்கிற இந்த பாசிச நடவடிக்கையை தமிழக வாழ்வுரிமை கட்சியும் தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பில் இடம்பெற்றிருக்கிற நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட தமிழர் அமைப்புகளும் வன்மையாக கண்டிக்கிறோம். மீண்டும் மெரினாவில் போலீசுக்கும் அத்தமிழர்களுக்குமான ஒரு மோதலை உருவாக்க திட்டமிட்டு நரேந்திர மோடி அவர்கள் போட்டுக் கொடுக்கிற வகுத்து திட்ட திட்டத்தை கொஞ்சம் கூட எல்லளவும் பிசகாமல் இன்றைக்கு எடப்பாடி அரசு செய்திருப்பதை வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம். மொழியால், பண்பாட்டால், கலையால், கலாச்சாரத்தால் எந்தவித ஒற்றும் உறவும் இல்லாத Germany, London, America, France, Italy உள்ளிட்ட உலகத்தின் அத்தனை நாடுகளிலுமே நாங்கள் எங்கள் உறவுகளுக்கு ஒன்று கூடி மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்துகிற வாய்ப்பை அந்த அரசாங்கம் தருகிறது. அந்த நாட்டுடைய பிரதம அந்த நாட்டுடைய முக்கியமான நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மேயர் பெருமக்கள், வெளியுறவு அமைச்சர் பெருமக்கள் கலந்து கொள்கிறார்கள். ஆனால் தாய் நிலம் தமிழ் நிலத்திலே இன்றைக்கு எங்களுக்கு இந்த அனுமதி கூட இல்லை என்று சொன்னால் இந்த பாசிச போக்கை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.
விஜயராகவனுடன் அருண் மாணிக்கம், ரெட்பிக்ஸ் நியூஸ்.
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து மூன்று ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி, எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix Media Private Limited, number twenty one, first main road, C I T colony, Mylapore, Chennai four என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena Bank, Alwarpet branch, account number zero eight six three double one zero two three nine zero three என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் I F S C code B K D N O six two zero eight six three. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.